ஸ்ரீ குருப்யோ நமஹ. பக்தர்களுக்கு அருள் புரிய வந்த ஸ்ரீ நரசிம்மர் அவதரித்த திருநாள் நரசிம்ம ஜெயந்தி. பொதுவாகவே நரசிம்மர் வழிபாடு நன்மைகள் தரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸ்ரீ narasimha பெருமாளை ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் மனதார வழிபாடு செய்ய நினைத்த காரியங்கள் கைகூடும். இந்த நாளில் அவரை வழிபாடு செய்ய பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோவில் நரசிம்மர் ஜெயந்தி அன்னைக்கு எளிமையான முறையில் எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நரசிம்மர் ஜெயந்தி அன்னைக்கு பக்கத்தில் நரசிம்மர் கோவில் இருந்ததுன்னா அவருக்கு அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள் வாங்கி கொடுத்து துளசியினால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நம்மளுடைய வீட்டு பூஜை ரூமில் ஒரு பலகையில் கோலம் போட்டு நரசிம்மர் ஃபோட்டோ இருந்ததுன்னா வச்சுக்கலாம். நிறைய பேர் பயமூத்துவா, நரசிம்மர் ஃபோட்டோலாம் வீட்டில் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எந்த விதமான தெய்வங்கள் ஃபோட்டோவாக இருந்தாலும் வீட்டில் வைத்து கொள்ளலாம். ஆனால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சுத்தமாக இருக்க வேண்டும். இப்போவும் சில பேர் வீட்டில் நரசிம்மர் ஃபோட்டோலாம் இருக்கிறது இல்லை. அப்படி நரசிம்மர் ஃபோட்டோ இல்லாதவா அந்த பலகையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து நரசிம்மரை மனசார அந்த தீபத்தில் நினச்சிக்கணும். தீபம் ரூபமாக இருக்கக்கூடிய நரசிம்மர் பெருமானே அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். ஏற்கனவே நம்மளுடைய யூடியூப் சேனலில் கடன் தொல்லையை போக்கக்கூடிய நரசிம்மர் மந்திரம் போட்டிருக்கோம். அதே மாதிரி நரசிம்மர் அக்ஷரமாலை ஸ்தோத்திரம் போட்டிருக்கோம். ஒவ்வொரு ஸ்லோகத்திலையுமே நரசிம்மருடைய பெயர் வரும். அந்த ஸ்லோகத்தை சொல்கிறது ரொம்ப விசேஷம். நம்மளோட யூடியூப் சேனலில் பார்க்காதவா அந்த வீடியோவை பார்த்து அதன்படி பூஜை செய்யணும். அதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டம் செய்யறதுக்கு அப்படின்னு சொன்னால் துளசியினால் நூற்றி எட்டு தடவை ஓம் நரசிம்ஹாய நமஹ அப்படின்னு சொல்லி துளசியினால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
அப்படி இல்லைன்னா இருபத்தி ஓரு தடவை இந்த ஸ்லோகத்தை சொல்றது ரொம்ப விசேஷம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் narasimham பீஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யு நமாம்யஹம். இந்த ஸ்லோகத்துக்கு உண்டான அர்த்தம், உக்ரமாக இருக்கும் narasimha பெருமானே, ஜுவாலா ரூபமாக இருக்கக்கூடியவர். ஒரு நெருப்பு எப்படி கொழுந்து விட்டு எரியுமோ அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய narasimha பெருமானே, நமாம்யகம் நமாமி அகம், நான் உன்னை நமஸ்கரிக்கிறேன். எனக்கு உண்டான எந்த விதமான தோஷங்களும் பாவங்களும் கஷ்டங்களும் துக்கங்களும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறதாக அர்த்தம். இந்த நரசிம்மர் ஜெயந்தியில் இந்த ஸ்லோகத்தை சொல்றது ரொம்ப விசேஷம். மந்திரங்கள்லாம் சொல்லி முடித்த உடனே அவருக்கு பிடிச்ச பானகம் வைத்து நைவேத்தியம் செய்ய வேண்டும். பானகம் அப்படின்னா பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு அதில் வெல்லம், சுக்கு, ஏலக்காய் பொடி அதெல்லாம் கலந்து வச்சு நைவேத்தியமாக பண்ணுவா. ஆந்திரா பக்கத்தில் ஏதோ ஒரு ஊரில் பானக நரசிம்மர் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு கோவில் இருக்குது. ஏன்னா நரசிம்மருக்கு பானகம் மிகவும் பிடித்த நைவேத்தியம். அன்னைக்கு இந்த பானகத்தை நைவேத்தியம் செய்து கற்பூரஹாரத்தை செய்து முழு மனசோட பிரார்த்தனை செய்யணும். எங்கேயோ ஞாபகத்தை வச்சுட்டு இங்கே பூஜை பண்ணினோம்னா அதோடைய பலன் நம்மளுக்கு சீக்கிரமாக கிடைக்காது. நம்ம என்ன சொல்லுவோம், நான் நான் பூஜை பண்ணிகிட்டே இருக்கேன் ஆனால் பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லுவா. அது நம்ம மேலே தான் தப்பு, பூஜை மேலே தப்பு கிடையாது. நம்ம பக்தி ஸ்ரத்தையோட பூஜை பண்ணினோம்னா அதோடைய முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். நரசிம்மர் ஜெயந்தி அன்னைக்கு இந்த பூஜையை பண்ணிட்டு அந்த நைவேத்தியம் பண்ண பானகத்தை ஒரு நாலு பேருக்கு விநியோகம் பண்ணினோம்னா ரொம்ப விசேஷம். இந்த வெயில் காலத்தில் பானகம் வந்து குளிர்ச்சியாக தரும். அதனால் இந்த பானகத்தை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தானமாக கொடுத்து எல்லாருக்கும் குடிக்க சொல்லணும். நம்மளும் அந்த பிரசாதத்தை எடுத்துட்டோம்னா நரசிம்மருடைய பரிபூரணமான அனுகிரகம் கிடைத்து வாழ்க்கையில் வளமாக இருக்கலாம். எந்த விதமான கஷ்டங்களும் வராது. சில பேர் வீட்டில் துஷ்ட சக்தியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவா. அந்த மாதிரி துஷ்ட சக்திகள்லாம் நிவர்த்தி ஆயிடும், கடன் தொல்லை நிவர்த்தி ஆயிடும், வீட்டில் சந்தோஷம் கிடைக்கும்.
நம்ம வெளியில் எவ்வளோதான் போய் கஷ்டப்பட்டுட்டு வந்தாலுமே வீட்டில் கொஞ்சமாவது நிம்மதி இருந்தால் மட்டும்தான் அந்த வாழ்க்கை அனுகூலமாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு அனுகூலமான வாழ்க்கை கிடைக்க நானும் பிரார்த்தனை செய்கிறேன். சர்வே ஜனாக சுகினோ பவந்து.